अचीवमेंट्स लड़क में रुम्बो डंडी रुम्बो टाइम में ऐश मंच को है अस्सलाम रुम्बो डायरेक्टर की है इंद्र सीए जाए मैं वर्क पर टाइम की सोली कर रहा हूँ मंटो सोलरा मैंने इंद्र टू इयर्स ऑफ प्रोसेस ये प्री आरंच इसे कॉन्ट्रेब्युसिटीज़ अलग कपर ऑफ शूटिंग अलग कपर ऑफ अलग कपर नरंद प्रॉचने क இது எல்லாமே ஒவ்வொன்றொன்றுத்துலேயும் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு ஒவ்வொரு பே ஒவ்வொன்றத்தையும் லெசனாக எடுத்துக்கிட்டு அது போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா இந்த ப்ரெஸ்ஸும் என் கூட நடிச்ச கோ ஆர்டிஸ்ட் அண்ட் மை ஃபேமிலி அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் இவங்களால தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன் அண்ட் அண்ட் பெட் இமோஷனல் இன்னும் நாலு நாளில் பட ரிலீஸ் எட்டு நாளில் பட ரிலீஸு அண்ட் என்னோட கோ ஆர்டிஸ்ட் தேவதிஷ்ணி மேம் சம்பத் சார் ஹரி சுக்மன் சார் முறை நான் எனக்கு ஒவ்வொரு சீனுமே நான் என்ஜாய் இருக்கேன் எப்பயுமே வீக்கராக ஃபீல் பண்ணுவேன் ஏன்னா அந்த கான்ட்ரவர்சி நடந்ததுக்கு அப்புறமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் இந்த படம் அவங்க பண்ணுறோம் என்னால் நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணிட முடியுமா என்னடா இது அப்படின்னு ஒன்று இருக்கும் பட் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி உள்ளே ஃபீல் பண்ணுறப்போது யாருமே சொல்ல முடியாது ஏன்னா நம்ம வீக்கராக ஃபீலாக தெரிஞ்சுருவோன்னு ஒரு பயம் ஆனால் அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு எங்கூட ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சீன்லையும் எங்கள்கூட பில்லராக இருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி முக்கியமாக தேவதி மேம் எனக்கு அவங்க வந்து இந்த படத்தில் மட்டும் அம்மா கிடையாது எனக்கு நெஜன் லைஃப்ல ஒரு அம்மா தான் வெரி கிஃப்ட் தட் அண்ட் மை ப்ரொடியூசர் ராஜலக்ஷ்மி மேம் அவங்களும் அவங்க தான் பணம் பணம் போடுறாங்க இந்த கார்பரேஷன் நடந்தப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜட்மெண்ட் இருந்துருக்கலாம் ஐயோ என்ன என்ன எப்படி பேசிட்டாங்க ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லாமல் நான் இருக்கேன் கூட அப்படின்னு ஒன்று சொன்னதுல வந்து ஐ எம் வெரி ஹாப்பி மேம் அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் என் குரு எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தது அந்த சார் தான் நான் இப்போ ஒவ்வொருத்தையும் என் காஸ்ட்யூம்லேருந்து நான் நடிக்கிற ஸ்டைல் வரைக்குமே இட்ஸ் ஃப்ரம் மேம் ஐண்ட் அம் வெரி தேங்க்ஃபுல் அண்ட் கிரேட்ஃபுல் ஃபார் யூ சார் மற்றபடி எஸ் ஐம் ஹாப்பி